இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இந்த பரீட்சைகள் என்கிற ஒரு விடயத்திலே வந்து நாங்கள் இந்த பத்திரிகையிலே இன்றைய ஒரு செய்தி வந்திருந்தது. அதனால் இந்த விடயத்தை கொஞ்சம் கதைக்கலாம் என்ற ஒரு சிந்தனை தோன்றியது. அதாவது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மாணவர்கள் பெற்றோர்களினால் மிக பெரும் அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள், அதனால் அவர்கள் நோய்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள் என்கிற விடயம் பெறுகின்ற பொழுது நாங்கள் இது தொடர்பாக பரீட்சைகளை மையமாக வைத்து பொதுவாக கதைத்து விடலாம் என்று எண்ணுகிறோம். அதாவது பொதுவாக கதைக்கலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் இந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை என்பது சிறு வயதிலேயே வந்து ஏதோ நம்ம பிள்ளைகளை போட்டு படாத பாடுபடுத்துகிறார்கள். அதாவது பல இடங்களிலே வந்து இந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை வைத்து பிள்ளைகளுடைய திறமைகள் மழுங்கடிக்கப்படுகின்றது என்கிற ஒரு விடயம் பாரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதாவது இந்த பரீட்சை பெறுபவர்களே வந்து யார் எவர் என்று இல்லை, எல்லோருமே சாதிக்க வேண்டும் என்று களமிறங்கி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படியாகும் எங்களோட பிள்ளைகள் இந்த பரீட்சையிலே சித்தி அடைந்து விட வேண்டும் என்று பெற்றோர்கள் தங்களுடைய உழைப்பு ஊதியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ இல்லையோ, இந்த தரமைந்து புலமை பரிசல் பரீட்சையில் பிள்ளைகள் சித்தி அடைவது தங்களுடைய ஒரு கௌரவமாக பார்க்கிறார்கள். அது ஏன் இந்த சிறு வயதிலே அவ்வளவு தூரத்துக்கு அந்த பரீட்சையை கௌரவமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானது என்றால் அதற்கு ஒரு சமூகமும் மற்றும் போட்டித்தன்மையும் காரணமாக இருக்கும். எங்களுடைய சூழல்களிலே எங்களுடைய சமூகங்களிலே வந்து இந்த போட்டி அதாவது பொறாமை என்கிற எண்ணங்கள் கூடுதலாக இருப்பதை நாங்கள் பார்த்திருப்போம். பல இடங்களிலே அது இருக்கிறது. எங்களுடைய வீட்டுக்கு முன் பிள்ளை வந்து ஸ்காலர்ஷிப்பிலே பாஸ் பண்ணி அதே எல்லையிலே இருக்கின்ற இன்னொரு பிள்ளை பாஸ் பண்ணாவிட்டால் அந்த வீட்டு பெற்றோருக்கு பெரிய கௌரவ பிரச்சனை, வெளியிலே தலை காட்ட இல்லாமல் இருக்கு நாளை என்று சொல்லி சொல்லுகிற அளவிற்கு நிலைமை இருக்கும். ஆனால் படி படிக்கின்ற மாணவனும் இப்பொழுதுதான் தரம் ஐந்து, அவனுடைய நிலைப்பாடும் அவனுடைய எண்ணங்களும் வேறு சிந்தனைகளாக இருக்கும். அவனுக்கு விளையாட்டு எண்ணங்கள் தான் இருக்கும். அதே போன்று ஏதாவது ஒன்றிலே அவன் ஆர்வத்தை செலுத்தி கொண்டிருப்பான், ஏதாவது ஒரு ஆராய்ச்சியை செய்து கொண்டிருப்பான், அல்லது ஏதாவது புது புது விடயங்களை அவன் அறிவதற்கு ஆர்வமாக இருப்பான். நம்மவர்கள் அவர்களை அழுத்தி தரமைந்து புலமை பரிசல் பரீட்சையில் நீ சித்தி அடைந்தால்தான் உனக்கு எது வென்றாலும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் வேண்டி தருவோம் என்கின்ற பிரமைகளை உருவாக்கி அவனும் தனக்கு விருப்பமான ஒரு பொருளை அடைய வேண்டும் என்பதற்காக அதுக்கு தாய் தகப்பனுடைய சொல்லுக்காக கட்டுப்பட்டு அதுக்குள்ளேயே வந்து மூழ்கி தன்னுடைய எதிர்காலத்தை பாழடிக்கிற ஒரு செயல்பாடாகத்தான் பலரும் நாங்கள் சொல்லக்கூடியதாக பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் சமூகத்திலே நாங்கள் ஏதோ தரமைந்து புலமை பரிசல் பரீட்சை பிள்ளையினுடைய வாழ்க்கையினுடைய படிப்பிலே இறுதிக்கட்டம் போன்றும், அதை விட்டால் படிப்பிலே எதையும் சாதிக்க முடியாது என்கிற போன்று நம்மவர்கள் அந்த பிரமையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் சூழலிலே. அது மட்டுமில்லாமல் சமூகத்திலே தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பாஸ் பண்ணினால் தான் அவன் கெட்டிக்காரன், திறமையான மாணவன் என்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்கிற ஒரு விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஏன் இவ்வளவு தூரத்துக்கு அவ்வளவு பெரிய விடயமாக சிறு பிள்ளைகள் மத்தியிலே பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது? ஏன் பிள்ளைகளுக்கு அவ்வாறான மனமாற்றத்தை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கிறதுனால் அதுக்கு முழு முழு காரணம் பெற்றோர் என்று தான் இங்கே நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒரு சில பெற்றோர் என்று சொல்லிவிட முடியாது, ஏனென்றால் இன்று பல பெற்றோர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு சிலர் என்று சொல்லி நாங்கள் கைவிட்டு விட்டு போகக்கூடாது. பல பெற்றோர்களுடைய செயல்பாடு இதனால் பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு ஆகிறார்கள். இந்த நேரம் படி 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 பெரிய கட்டு புத்தகங்களை வேண்டி கொடுத்து விட்டு படி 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 என்றால் அவர்களுக்கு தங்களுக்கு படிப்பை கிரைத்துக் கொள்கின்ற நேரத்திலே தான் அந்த பிள்ளைகள் படிக்க முடியும். விளையாடு நேரம் இருக்கும், ஓய்வு நேரம் இருக்கும், சாப்பிடுகிற நேரம் இருக்கும், நீர் குடிக்கிற நேரம் இருக்கும். இதெல்லாம் வேண்டாம். படி படி படி. டியூஷன் போனால் தனியார் வகுப்பு போகிறது, இன்னொரு தனியார் வகுப்பு கூட்டின போகிறது, இன்னொரு பொது நுண்ணறிவுக்குன்னு ஒரு கிளாஸ், சிங்களத்துக்கு, தமிழுக்கு, சுற்றாடலுக்கு, கணிதத்துக்கு, எல்லாத்துக்கும் தனித்தனியாக கிளாஸை போட்டு விடிய போகிற பிள்ளை தனியார் வகுப்புக்கு பின்னிரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வர்ற அளவுக்கு போட்டு குடைவார்கள். அதுவும் இந்த பரீட்சை தேதி நெருங்க போ நெருங்க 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 இன்னும் பெரிய ஒரு கலவரமாக ஆகிவிடும். இதனால் இப்பொழுது தரம் ஐந்து மாணவர்கள் பலர் வந்து வைத்தியசாலைகளே அனுமதிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு விடயம் வந்திருக்கிறது. ஊடகங்களிலும் சரி, பரீட்சைகளிலும், அதாவது பத்திரிகைகளிலும் சரி. என்ன விடயம் என்று ஆராய்ந்து பார்த்தால் பிள்ளைகளுக்கு மன அழுத்தம், அவர்களுக்கு சாப்பாடு ஒழுங்கான, அதாவது என்ன சொல்றது, சரியாக சாப்பாடு அவர்கள் கவனிப்பதில்லை, சரியான உறக்கமின்மை, சரியான நேரத்திலே அவர்கள் வந்து அவர்களை சிந்திக்க விடாமல் அவர்களுடைய பொழுதுபோக்குகளை குழப்புகின்ற தன்மை, எந்த நேரமுமே படி என்றால் ஒரு பிள்ளை எப்படித்தான் படிக்கும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை உணராத பெற்றோருடைய தன்மையினால் வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வாந்தி, அதாவது சத்தி எடுக்கிறார்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக. ஒழுங்கான சாப்பாடு நேரத்துக்கு நேரம் சமீபாட்டுக்குரிய நேரத்துக்கு இல்லாமல் கண்ட நேரத்துக்கும் சாப்பிட்டால் அந்த ஒரு பிரச்சனை வரும், அல்லது சாப்பிடாமலே அந்த பிரச்சனை வரும், வாந்தி பிரச்சனை, தலைவலி, எப்பொழுது பார்த்தாலும் பிள்ளைகள் தலைவலிப்பதாக தலையை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. காய்ச்சல், தடிமன், இவ்வாறான விடயங்கள். ஏனென்றால் அங்கே நோய் உடலிலே எதிர்ப்பு சக்தி என்கின்ற ஒரு விடயம் இல்லாமல் போகின்ற பொழுது நோய்கள் அவர்களை அணுகிவிட்டது. அப்ப இப்ப நாங்க ஒரு கேள்வி இங்கே கேட்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக இப்படி பிள்ளைகள் பரீட்சை நேரத்திலேயே நோய் நொடிக்கு ஆளாகி வைத்தியசாலையில் இருந்தால் அந்த பரீட்சையை எழுத எழுத முடியுமா? அந்த பிள்ளை எழுதக்கூடிய தகுதி இருக்குமா? சாதாரணமாக இருக்கின்ற தகுதியோடு அந்த பிள்ளை பரீட்சை எழுதுவதற்கான தகுதியை இழந்து விடும். என்றால் அது உடலிலே இன்னும் நோய் நொடியா பீடிக்கப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது படிப்பு என்பது இல்லாமல் போய்விடும். அப்ப இருக்கின்ற ஞாபக சக்தி வைத்து தான் அந்த ப பிள்ளை பரீட்சை எழுதும். அவை புள்ளி எப்படி சிறப்பாக கிடைக்கப்பெறும்? அதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. அரசாங்கமே ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்துதான் இத்தனை புள்ளிகளுக்கு மேல் எடுத்தால் பரீட்சையில் நீங்கள் சித்தி என்று சொல்லுகிறது. ஒரு எழுபத்தைந்து புள்ளி சித்தி என்று சொன்னால் நம்மவர்கள் கட் அதாவது என்ன சொல்ல வெட்டு புள்ளிக்கு மேல் எடுக்க வேணும், அதுதான் சித்தி என்று சிந்திக்கிறார்கள். அதாவது ஒரு மாவட்ட ரீதியாக எத்தனை க வெட்டுப்புள்ளி வருகிறதோ அந்த வெட்டுப்புள்ளியை தாண்டினால் தான் என்னுடைய மாணவன் கெட்டிக்காரன், எல்லாவற்றிலும் அவன் முட்டாள். ஆனால் அரசாங்கம் சொல்கிறது என்ன, இரண்டு பரீட்சைகளையும் சேர்ந்து நீ இத்தனை புள்ளிகளுக்கு மேல் எடுத்தால் சித்தி. நாம் அந்த சித்தியை உணராமல் பிள்ளைகளை போட்டு எங்களை வெட்டு புள்ளிகளுக்கு மேல் எடுக்க வேண்டும். அரசாங்கம் தருகிற உதவிக்காக இதை அவர்கள் செய்யவில்லை. ஆனால் அரசாங்கம் உதவி செய்கிறது, பாஸ் பண்ணால் புலமை பரிசில் கொடுக்கிறது, அது வேறு. நம்ம பெற்றோர் அதையெல்லாம் சிந்திக்கவில்லை. காசு பணம் அவர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை பாஸ் பண்ணா நீ பாஸ் பண்ணணும், அதுதான் இங்கே பிரதானமான பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது காண்கின்ற மற்றவர்களும் என்ன செய்கிறார்கள், ஒரு பிள்ளை தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பாஸ் பண்ணி விட்டால் அவர்களும் ஆர்வமாக கேட்கிறார்கள். ஓ பாஸ் பண்ணிட்டானா கெட்டிக்கிறானுங்க, நல்லதெல்லாம் வேண்டி கொடுங்கோ, பேப்பர்ல போடுங்கோ, மாமா மாமா எல்லாம் கிஃப்ட் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாம் விவரித்து ஒரு பிள்ளையை ஒரு பெரிய ஒரு ஹீரோயிசமாக காட்டுகிறார்கள் அந்த பிள்ளையை.
ஆக இந்த பாஸ் பண்ணாத பிள்ளைக்கு என்ன நடக்கிறது? தினம் தினம் திட்டும் பேச்சும், எப்ப பார்த்தாலும் நீ படிக்க மாட்டா உருப்பட மாட்டேன்னு சொல்லி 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 அந்த பிள்ளையனுடைய சிந்தனையும் வளர்ச்சியும் அதனுடைய கல்வியினுடைய தரத்தையும் குறைத்து மதிப்பிட்டு இனி படிக்கவே மாட்டான் என்கிற கட்டத்துக்கு அந்த பிள்ளையை கொண்டு வந்து விடுகிறார்கள். நாங்கள் ஒரு கேள்வியை இங்கே கேட்கலாம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை பாஸ் பண்ணிய திறமையான மாணவர்கள் ஏஎல் பரீட்சையில் வந்து மூன்று எஃப் அதாவது டபிள்யூ மூன்று பாடங்களுமே சித்தி செய்யாத நிலையில் இருக்கிறார்கள். அப்ப இதுக்கு என்ன காரணம்? தரமைந்து புலமை பரிசு பரீட்சை தான் தீர்மானிக்கிறதா ஒரு பிள்ளையினுடைய கல்வியை? இல்லை. எல்லாமே கால ஓட்டத்தில் மாற்றங்கள் பெறும். இன்று படிக்காத பிள்ளை நாளை சிந்தித்து சிறப்பாக படிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறும். அதை நாங்கள் தவறாக எண்ணிக்கொண்டு அந்த பிள்ளைகளை போட்டு எந்த நேரமுமே அவர்களுடைய உடல்நிலையிலே அவர்களை மனநிலையிலும் பாதிப்பை ஏற்படுத்துவது கூடாத ஒரு விடயம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல பிள்ளைகள் மனநிலையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுக்கு எதை எடுத்தாலும் இதே பிரச்சனை தான். எக்ஸாம் வருது, எக்ஸாம் வருது, எக்ஸாம் வருது, இதே சொல்லி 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 எக்ஸாம் கொள்ள பிள்ளைகள் நித்திர தூங்குற கட்டம் தான் வருது. இதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் பெற்றோர்கள் எங்கள் தயார்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் சும்மா இருக்கவில்லை. நாங்கள் அவர்களும் கொண்டோடி திரிகிறார்கள். தங்களுடைய பிள்ளையை பாஸ் பண்ண வேண்டும் என்று மோட்டார் சைக்கிளை பார்க்கவே தேவையில்லை. முறுக்கு முறுக்கன்னு முறுக்கி ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு தரம் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒரு பிள்ளையை ஏற்றி ஏறிக்கொண்டு பறக்கும். அதையெல்லாம் சந்தோஷமா இருந்தாலும் எங்களுடைய கல்விக்காக பிள்ளைகளை பாடப்படுத்தணும்னு பார்த்தாலும் அதனுடைய அந்த குறிக்கோள் வந்து பிள்ளையாக இருக்கிறது. இந்த பிள்ளையை வந்து எப்படியாவது பாஸ் பண்ண வைக்கணும் அந்த குறிக்கோள் என்பது பிள்ளைகளை வருத்தி உடலை க களைப்படையை செய்து அவர்களுக்கு இயலாமை உருவாக்கி அப்படி ஒரு பரீட்சையில் பாஸ் பண்ண வேண்டும் என்பது ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அதே போன்று காசுகளையும் நிறையவே கரைக்கிறார்கள். அதுக்காக பர்சனல் கிளாஸ், டீச்சர் தனியாக படிப்பிப்பா, பின்னேரம் வச்சு பேருந்து தனியாக டியூஷன், பேருந்து வீட்டில் பர்சனல் ஒருவர் வந்து படிப்பிப்பார், பக்கத்து வீட்டு அக்கா வந்து படிப்பிப்பா, எல்லாரும் வார போகிற எல்லாரும் என்ன பேப்பரும் கொண்டு வந்து கொடுப்பினோம். எங்கெங்க இல்லாமல் திறமைஞ்சு புலமை பரிசு பரீட்சை பேப்பர் வருதோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து பிள்ளைக்கு விட்டா பிள்ளை இத்தனை நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை பேப்பர் எழுதுறது, எத்தனை பேப்பர்ல சரிவுல பார்க்கறது, பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. இங்க அடிப்படை விஷயம் இன்னொரு விடயம், பரீட்சை எழுதுகிற பொழுது பிள்ளைகள் எழுத்து உறுப்பா இருக்கா, பிள்ளை சரியா எழுதா, உச்சரிப்பு அதுல எழுத்துன்ற உச்சரிப்பு சரியா இருக்கா, ஒன்றும் பார்க்கல. படிச்சா சரி, அதையும் பார்க்கணும். என்ன திருத்துறோம்னு அதை பார்த்து தானே திருத்துவோம். எழுத்துக்களை பார்த்து தெளிவு இருக்கா தெளிவு இல்லையா, முதல்ல அதனை திருத்தினா தானே ஐயா பிள்ளை படிச்சாலும் சிறப்பா பாஸ் பண்ணும். அதையும் நாங்கள் புரிந்து கொள்ளணும். இது பெற்றோர்கள் விடுகிற தவறு இன்று மாபெரும் தவறாக இருக்கிறது இந்த புலமை பரிசில் பரீட்சைங்கிற விடயத்துல இல்லையா?
கட்டாயம் அண்ணா, நீங்க சொன்னது போல இந்த தனியார் கல்விகளை வந்து நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அந்த இடத்துல இருந்து வார வாகனம் போக முடியாத அளவுக்கு நிரம்பி இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தா அந்த அளவுக்கு வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து தனியார் கல்வியில இறக்கி விட்டுட்டு அந்த கல்வி முடியும் வரைக்கும், முடிந்ததுக்கு பிற்பாடுதான் அந்த பிள்ளைகளை வந்து ஏற்றி செல்கிறார்கள். பிள்ளை காலை ஆனால் பாடசாலை இரண்டரை மணி மூன்றரை மணி ஆகும் பாடசாலையிலையும் ஒரு கல்வி முடிச்சு வர்றதுக்கு. அதுக்கு பிறகு பிள்ளை வந்து சாப்பிட்டுட்டு அப்படியோ போறதுதான். பிறகு எட்டு மணிக்கு வீட்டை போய் திருப்பி படிக்கிறது. இப்படி அந்த படிப்பு குறிப்பா வந்து உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லலாம். ஒரு உணவை வந்து இரவு வேளையாக இருக்கலாம். இப்ப மதியம் வந்து எங்களுடைய பிரதான உணவை வந்து சோறு தான். அந்த சோறு இல்லாமல் வேறொரு உணவு சாப்பிட்டா நமக்கு நமக்கு என்ன பல பேருக்கு அந்த ஒரு திருப்தி இருக்காது, சோறு சாப்பிடாத ஒரு திருப்தி இருக்காது. அத மாதிரி ஒரே சாப்பாடு நாங்கள் ஒரே சாப்பிட்டோம்னு சொன்னா என்ன செய்யும், அலுத்து போயிடும், ஒரு திருப்தி இல்லாம இருக்கும், தெவிட்டுற மாதிரி இருக்கும். இதை மாதிரி தான் எல்லா விஷயமுமே அப்படித்தான். எல்லாத்தையும் வந்து அது அளவுக்கு அதிகமாக நாங்கள் கொடுக்கின்ற வேளையில் அந்த பிள்ளைகள் வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு தன்மைக்குள்ள வந்து போறாங்க. எனவே வந்து அண்ணா கூறியது போல இந்த பிள்ளைகளை வந்து மிக கவனமாக நாங்கள் பார்க்க வேண்டும். பிள்ளை வளர்ந்தோடனே என்ன செய்யறோம், சிறு வயதுல இருந்து ஒரு ப ஒரு முன்பள்ளிக்கு போகும் வரைக்கும் அந்த பிள்ளைய நல்லா வச்சு அதுக்கேற்ற பிடிச்சதெல்லாம் செய்து நல்லா உறங்க விட்டு எல்லாத்தையும் செய்யறோம். ஆனா பிள்ளை பாடசாலைக்கு போயிட்டுன்னு சொன்னோன்னா அந்த பிள்ளையோட ஃப்ரீடமே வந்து போயிடும்னு சொல்லி சொல்றோம் நாங்க. ஆனா ஃப்ரீடம் பிள்ளைக்கு போனாலும் படிப்பு என்பது, கல்வி என்பது அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது ஒன்று. காசு பணம் இல்லாவிட்டாலும் இனி வரப்போற ஜெனரேஷனுக்கு கல்வி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது என்கின்ற ஒரு தன்மையில வந்து அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அதன் காரணத்துக்காகவே வந்து இந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து மிக கஷ்டப்படுத்துகிறார்கள் தான் சொல்ல முடியும். இன்று நாள்ல வந்து கூட நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையில வந்து உங்களுக்காக ஒரு சில செய்திகளை வந்து கொடுத்து கொண்டு கேட்க, குறிப்பா வந்து ஒரு விடயத்தை தான் அதுல சொல்லி இருக்கிறார்கள். ஐந்தாம் தர பிள்ளைகளுக்கு அழுத்தங்களால் நோய்கள், மருத்துவர்கள் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த படிப்பு சார்ந்த அழுத்தத்தை கொடுக்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து மனம் சார்ந்த நோய்களால வந்து பாதிக்கப்படுறாங்க. அதுல ஒரு சில நோய்கள் என்னவென்பதை வந்து அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். என்னன்னு சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால், வயிற்று வலி வருகிறது, வாந்தி, தலைவலி, சரியான உடல் உழைப்பு இல்லாமை போன்ற பல உபாதைகளுக்கு அந்த குழந்தைகள் வந்து முகம் கொடுக்கிறார்கள் என்று இருக்கிறது. அதிகமாக சில விஷயத்தை பாருங்க, நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விடயம் வந்து நடந்துட்டுன்னு சொன்னால் நமக்கு வயிறு தே நம்மை அறியாமலே வயிற்று வலி வந்துடுமேன்னு சொன்னா அந்த அளவுக்கு ஒரு ஷாக்கிங், அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படியான ஒரு இது இருக்கு. சில விஷயத்த வந்து ஒரே நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது, இப்ப வேலை செய்யறவர்களுக்கு தெரியும், வேலை செஞ்சு கொண்டு கேட்க ஒரே வந்து நாங்கள் ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி இருக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் தலை சுற்றும், தலை வலிக்கும். அதால வந்து ஒரு ரெண்டு நிமிடம் எழுந்து அங்கால இங்கால நடந்து போயிட்டு வந்து திருப்பி எல்லாருமே வந்து வேலை செய்வது வழமை. இதை போல அந்த அந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த புத்தகங்களை படிக்க படிக்க, கல்விகளை கற்க கற்க அவர்களுக்கு தலைவலி வந்து மனம் சார்ந்த மன அழுத்தம் தான் அதிகமாக வருகிறது. சில பிள்ளை அந்த கால பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வரைக்கும் இந்த தொண்ணூறுகள்ல வந்த பிறந்த பிள்ளைகளுக்கு வந்து சொல்லுவினம், தொண்ணூறுகள்ல எல்லாம் எவ்வளவு காலகட்டம், தொண்ணூறுகள்ல நீங்க மிஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாக்க பல விளையாட்டுக்கள் எல்லாம் வரும். அதாவது பாடல் கூட இருக்குது, மாலையில விளையாட்டுன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு, ஓடி விளையாடு பாப்பா பாட்டு கூட. இவ்வாறு இருக்கைக வந்து அந்த காலத்துல வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு நேரத்துக்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது கல்வியைத்தான் முழுமையாக வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து கற்றி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறு அந்த பிள்ளை கல்வி கற்க கற்க உடல் சோர்ந்து இறுதியில் வந்து அந்த அண்ணா கூறியது போல அந்த பரீட்சை கூட எழுத முடியாத ஒரு நிலைக்கு அந்த பிள்ளைகள் வந்து தள்ளப்படுகிறது. குறிப்பா எல்லாருக்குமே தெரியும், பிள்ளையை படி படின்னு சொல்லி நாங்கள் அறையில இருத்தி விட்டுட்டு அம்மா வெளியில டிவி பார்த்து கொண்டு குறைச்சு விட்டுட்டு பிள்ளை உள்ளுக்கு படி, பிள்ளைக்கு ஒரு டென்ஷனா இருக்கும், அந்த நாடகத்துல என்ன கட்டம் போகுது, அது ஒருக்கா பார்த்தா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அந்த பிள்ளைக்குள்ள வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஏன்னு சொன்னால் எங்களுடைய வீடுகள்லையும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள், சகோதரருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவ்வாறான நிலைமைகள் வந்து நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. எனவே வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நேரத்தை வந்து நீங்கள் ஒரு பாடசாலையில டைம் டேபிள் இந்த நேரத்துக்கு இந்த பாட பாடம் என்கின்ற மாதிரி பிள்ளைகளுக்கு வீடுகள்ல கூட நாங்கள் ஒரு டைம் டேபிள போடலாம். இந்த இந்த நேரம் நீ விளையாடு, இந்த கொஞ்ச நேரம் டிவி பாரு, இந்த பிடிச்சதை சாப்பிடு, கொஞ்ச நேரம் ஏதாச்சும் செய், இந்த இந்த நேரம் படி, இந்த நேரம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரீடமா இருக்கணும். இந்த பிள்ளை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட புத்தகத்தை கீழே வச்சுட்டு ஏதோ யோசிச்சுக்கணும்னு என்ன யோசிக்கிற, வேலைக்கு படி, படிக்காம இவ்வளவு நேரம் படிக்காம என்ன செய்யற? பிள்ளை ஒரு மணித்தியாலம் படிச்சாலும் அந்த அஞ்சு நிமிஷம் படிக்காதான் அம்மாவுக்கு பெருசா தெரியும். அதுதாங்க வாழ்க்கையில வந்து எல்லா விஷயத்தையும் ஒரே அழுத்தங்களாக வந்து நாங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாது. அழுத்தங்கள் கொடுக்க கொடுக்க அந்த பிள்ளைகள் வந்து அந்த விடயத்தில இருந்து மீள முடியாத அளவுக்கு என்னடா அம்மா இப்படி செய்யறா, சரி என்னவோ செஞ்சு முடிப்போம் அப்படின்ற ஒரு ரீதியில வரும். முத முன்னைய காலத்துல நான் படிச்ச முன்பள்ளி காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்ச நேரம் பாடம் சொல்லி தெரியணும், அதுக்கு பிறகு சாப்பாடு, அதுக்கு பிறகு வீட்டை போனா, அதுக்கு பிறகு நமக்கு விளையா. ஆனா இப்ப முன்பள்ளி பிள்ளைகள் எடுத்தப்பன்னு சொன்னா எங்களுக்கே தலை சுத்துது. எத்தனை பாடங்கள், எத்தனை கிளாஸ், எத்தனை கொப்பி, எத்தனை விளையாட்டுகள், எத்தனை கேம் அப்படின்னு சொல்லி எண்ணு கணக்கு இல்லாமல் முன்பள்ளி பிள்ளைகளுக்கே வந்து கல்வி அதிகரித்து விட்டது. இவ்வாறு இருக்கும்போது இனி முதலாம் தரத்துல இருந்து அந்த பிள்ளை ஒரு ஒரு காப்போதர சாதாரண பரீட்சை, பிறகு உயர்தரம் அப்படின்னு சொல்லி பாக்க அந்த பிள்ளையை யோசிச்சு எங்களுக்கு தலை சுத்துது, நாங்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் தொண்ணூறுகள்ல பிறந்த நாங்கள் அப்படின்னு சொல்லி இவ்வாறு காலம் கடக்க கடக்க மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டே போகிறது. மாற்றங்களினால் வந்து பாதிக்கப்படக்கூடியது எங்களுடைய பிள்ளைகளாகத்தான் இருக்கிறது. எனவே வந்து பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைய பிள்ளையுடைய நல்ல எண்ணத்தை நோக்கித்தான் நீங்கள் செய்யப்படுகிறீர்கள் என்பது விளங்குது. ஆனால் அந்த நல்ல எண்ணம் நாளை அந்த பிள்ளை இல்லாத தன்மைக்குள்ள வந்து போகக்கூடாது. எனவே வந்து பிள்ளைக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்க வேணும். படி படி என்று சொல்லி அழுத்தங்களை கொடுக்க கூடாது. அந்த பிள்ளை வீட்டுல வந்து எவ்வளவு சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லி நினைக்குதோ அந்த அளவுக்கு பிள்ளைக்கு சுதந்திரம் கொடுங்க. நீங்க வெளியில கொடுக்கலன்னு சொன்னாலும் வீடுகள்ல வந்து பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுங்க. அவர்கள் ஓடி ஆடி விளையாடக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுங்க. சொந்தக்காரர் வந்து அவையோட கதைக்க விடுங்க. சில பேர் என்ன செய்யணும், சொந்தக்காரர் வந்து அம்மா அப்பாங்க கதைச்சு கொண்டு பிள்ளை உள்ளுக்கு இருந்து படிக்கும், பிள்ளை முகத்தோற்றமே வந்து சொந்தக்காரருக்கு தெரியாம இருக்கும். பிறகு திடீரென்று ஒரு ஒரு கொண்டாட்டத்துல வந்து உங்க பிள்ளை எவ்வளவு வளர்த்துட்டு அப்படின்னு சொல்லி அவ சாக்காகிற கூட தன்மை கூட பல பல இடங்கள்ல நாங்கள் பார்த்திருக்கிற ஒரு விஷயமா தான் இது இருக்கிறது. எனவே வந்து எங்களுடைய பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு அளவாக கொடுங்கள். அதிகமாக நீங்கள் அவர்களுக்கு திணிக்க திணிக்க அவர்கள் அதிலிருந்து விடுபடாமல் என்னவோ செய்து முடிப்போம். இந்த கல்வி இந்த பா பாடசாலையில அந்த பாடங்களை வந்து அதிகமாக கொடுக்க இந்த மன அழுத்தங்களால் நிறைய பிரச்சனைகள் வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு ஃப்ரீடம் இல்லாமல் பிள்ளைகள் தற்கொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட வருகிறது. எனவே வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளின் மனமறிந்து நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.